உயிருக்கு போராடிய யானையை காப்பாற்றிய மருத்துவ குழுவினர். சத்தியமங்கலத்தை அடுத்த மாக்கம்பாளையத்தில் உயிருக்கு போராடிய பெண் யானையை மருத்துவ குழுவினர் காப்பாற்றினர். erode மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் மாக்கம்பாளையம் வனத்தில் இருபது வயதுள்ள பெண் யானை ஒன்று குட்டியுடன் உலவி வந்தது. போதிய தீவனம் தண்ணீரின்றி கிராமத்தை சுற்றி வந்த அந்த யானையை கிராம மக்கள் கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் தாய் யானை திடீரென சனிக்கிழமை மாலை மயங்கி விழுந்துள்ளது. இது குறித்து அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து அங்கு வந்த கால்நடை மருத்துவர் அசோகன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் யானைக்கு தீவிர சிகிச்சை அளித்தனர். சிகிச்சையின் பொழுது தாய் யானையை விட்டு குட்டி யானை நகராமல் அதனுடன் உரசியபடி நின்றது. படுத்திருக்கும் தாய் யானையை குட்டி யானை தலையை வைத்து தேய்த்து எழுப்ப முயற்சித்தது. தொடர்ந்து குட்டி யானைக்கும் தண்ணீர் பழம் தீவனம் கொடுக்கப்பட்டது. தாய் யானைக்கு நோய் எதிர்ப்பு மருந்து செலுத்தப்பட்டது. பலவீனமாக இருந்ததால் தொடர்ந்து யானைக்கு தென்னை கரும்பு வாழை தொடர்ந்து வழங்கப்பட்டது. யானையால் எழுந்திருக்க முடியவில்லை. பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு யானையை பொக்லைன் மூலம் எழுந்து நிற்க வைத்தனர். பின்னர் பெண் யானை தனது குட்டியுடன் வனத்திற்குள் சென்றது. இதனையடுத்து சிகிச்சை அளித்த மருத்துவ குழுவினர் பலத்த கரகோஷம் எழுப்பி தங்களது சந்தோஷத்தை வெளிப்படுத்தினர்.
வேல் வேல் நிக்கிட்டு வேல் நிக்கிட்டு.